கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel.
இன்னைக்கு நம்ம எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, பல முறை அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்டுவிட்டேன், ஆனால் என்னுடைய துவா எதுவுமே கபுலாகவே மாட்டேங்குது, இதுவரையும் நானும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன், என் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் குறைகளும் நீங்கவே மாட்டேங்குது, இன்னியும் நான் என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடிய நபராக நீங்கள்
எத்தனையோ துவாக்கள் செய்திருப்பீங்க. இந்த ஒரு துவாவை கேளுங்க. இந்த ஒரு துவா பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு வரி தான். இதை வந்து அல்லாஹ் சூரா அல் காஃப்ல இறக்கியிருக்கான். குகைவாசிகள் கேட்ட துவாவாக இருக்கு. இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல அவர்கள் கேட்கிறாங்க. அவர்களுக்காக இந்த உலகத்துல யாருக்குமே நடக்காத ஒரு விஷயத்தை அல்லாஹ் அவர்களுக்காக நடத்தினான். அந்த துவாவை ஓதி நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்டா இதுவரையும் நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, இப்படிலாம் யாருக்காவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு நல்லது நல்ல வழியில உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்களே சொல்லலாம், நிச்சயமா வந்து இது அல்லாஹுவால மட்டும்தான் நடந்துச்சு, இப்படி ஒண்ணு நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, நான் கேட்டது கூட இல்லை, பார்த்தது கூட இல்லை, அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை மிராக்களை என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ் நடத்தி விட்டான்னு சொல்லுவீங்க. அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த ஒரு துவாவானது. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இந்த வீடியோ மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் இதை கேட்டு அமல் செய்து அவர்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரத்தையும் போக்கிக் கொள்ளட்டும். அதற்கு நீங்க ஒரு காரணமாக இருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு போடுறீங்க. நீங்க சொல்லக்கூடிய துவாக்கள் எல்லாமே நான் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டுதான் இருக்கேன். நிச்சயமாக அல்லாஹ் வந்து கொஞ்சம் தாமதிச்சாலும் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவான். இந்த துவாவை ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு நீங்க வலியுறுத்தி ஓதிவாங்க. நம்ம ஒரு துவா ஓதுறோம்னா அந்த துவா எந்த காலகட்டத்துல எந்த விஷயத்துக்காக இறங்குச்சு அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சு ஓதுறது தான் சிறந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து அதனுடைய அருமை புரியும். இந்த துவாவுடைய வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வந்து அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கியிருக்கான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ரோமை ஆட்சி செய்து வந்த ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் என்ன பண்றான்னா, அவங்களுடைய மக்களை எல்லாம் நோக்கி சொல்றான், என்னைய தான் நீங்க வணங்கணும், நான் தான் உங்களுடைய இறைவன்னு சொல்லி ரொம்பவே வற்புறுத்துறான். இந்த மன்னன் மட்டும் கிடையாது, நீங்க வரலாற்று முழுவதும் பாத்தீங்கன்னா ஃபிர்அவுன் ஆகட்டும், இன்னும் வந்து ஏனைய மன்னர்கள்லாம் எடுத்துக்கிட்டா மன்னர்னாவே அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா தங்களை தாங்களே கடவுள்னு நினைச்சுப்பாங்க. எங்கெல்லாம் இஸ்லாம் இல்லையோ அங்கெல்லாம் வந்து பார்த்தா மன்னரை வழிபடக்கூடிய வழிமுறைகள் தான் இருந்துச்சு. அவர்களை வந்து வணங்க சொல்லி ரொம்பவே வந்து அந்த மக்களை வந்து வற்புறுத்துவாங்க. அப்படி இல்லாதவங்களும் ரொம்ப சித்திரவதையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த மன்னரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தொடர்ந்து வந்து சித்திரவாதிகளுக்கு மேல சித்திரவதைகளை அந்த மக்கள் மீது வந்து செய்து கொண்டே இருந்தாங்க. அதனால ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பயந்துட்டு விருப்பமே இல்லாட்டினாலும் சரி அந்த மன்னனை வணங்குவது போலவே வந்து வாழ ஆரம்பிச்சாங்க.
நிறைய சிலைகளை எல்லாம் செய்து வணங்க சொல்லி அந்த மன்னன் கம்பல் பண்ணி இருந்தான். அந்த சமயத்துல பார்த்தா அந்த ஊர்ல வசிச்ச இளைஞர்கள் அதோட எண்ணிக்கை வந்து நமக்கு சரியாக வந்து குர்ஆன்ல சொல்லப்படல. அவங்க 5-6 பேராக இருந்திருக்கலாம், இல்ல ஒரு 7-8 பேர், எப்படி இருந்தாலும் ஒரு 10 நபர்களுக்குள்ளதான் அந்த இளைஞர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து ஏக இறை கொள்கையை பற்றியான ஞானம் இருக்குது. அல்லாஹுதான் வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர நம்ம யாரையும் வணங்கக்கூடாது. அப்படி நம்ம வணங்கினோம்னா நமக்கு மறுமையுடைய வாழ்க்கை வந்து எப்படி ஆயிரும், நரகமாக போயிரும். அல்லாஹுவுக்கு நம்ம இணை வைக்கிறது பெரும் குற்றமாகும்னு சொல்லி எல்லாமே அறிந்திருந்த அந்த இளைஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மன்னரை நாங்க வணங்க மாட்டோம்னு சொல்லிட்டு மறுத்து வந்தாங்க. மறுத்து வந்தனால அந்த மன்னன் என்ன பண்ணான்னா ரொம்ப வந்து அவர்களுக்கு இடைஞ்சல்களை இன்னல்களை எல்லாம் கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு தடவை என்ன பண்ணா கூப்பிட்டு இவங்களை வார்னிங் பண்றாங்க. இங்க பாருங்க, நான் வந்து இப்ப என்ன பண்றேன்னா எனக்கு வந்து பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் உலா செல்லக்கூடிய வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வரேன், அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிடணும், என்னை வணங்க தொடங்கி இருக்கணும்னு சொல்லி மிரட்டி விட்டு அவன் போறான் மன்னன். அப்ப வந்து மன்னன்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்து நாடுகளுக்கு போவாங்க, போய் வந்து செக் பண்ணுவாங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அது இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு நாடுகளில கைப்பற்றுவதற்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு வந்து கவனிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரிதான் வந்து ஒரு ட்ரிப் போறாரு. போயிட்டு வர்றதுக்குள்ள இந்த இளைஞர்கள்லாம் என்ன பிளான் பண்றாங்கன்னா, இனி நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அந்த மன்னனுக்கு கீழ்ப்படுகிற மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதை புரிஞ்சுட்டு, ஆனா நம்ம வந்து அந்த மன்னனுக்கு கீழ்ப்படிய கூடாது, அது பாவம், அதனால நம்ம இங்கிருந்து வெளியேறிடணும், இந்த ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடாது, அவன் வர்றதுக்குள்ள இதை நம்ம செஞ்சிடணும்னு சொல்லிட்டு இந்த இளைஞர்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, பிளான் பண்ணிட்டு அவங்க எல்லாரும் வெளியே போயிடுறாங்க. ஊரை விட்டு வெளியே போறாங்க. வெளியே போய் என்ன பண்றாங்க, ஒரு குகைக்குள்ள வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அதனாலதான் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா குகைவாசிகள்னு சொல்லி பேரே வருகிறது. குகைக்குள்ள அவங்க தஞ்சம் அடைகிறாங்க. போனவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்விடத்துல ஒரு துவா செய்யறாங்க. துவா கேட்டு விட்டு என்ன பண்றாங்க, அங்கேயே வந்து அவங்க தஞ்சம் அடைஞ்சிடறாங்க. அங்கதான் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய நாட்களை வந்து கடத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் மன்னன் திரும்பி அவனுடைய ஊருக்கு வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறம் அவன் கவனிக்கிறான், எங்க அந்த இளைஞர்களை காணோம், அவங்க வணங்க தொடங்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அந்த இளைஞர்கள் ஊருக்குள்ளேயே இல்ல, அவங்க எங்க போனாங்கன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. அப்படி ஒரு தகவல் வந்தோனும் அவங்களுடைய குடும்பத்தினர்களை எல்லாம் கூப்பிட்டு படாத பாடுபடுத்துறான். சித்திரவதைகள்லாம் பண்ணி அவங்க எங்க இருக்காங்கன்னு நிச்சயமா அவங்களுக்கு தெரியும், உங்கள்கிட்ட சொல்லாம அவங்க போக மாட்டாங்கன்னு மிரட்டுறான், உருட்டுறான். கடைசியில ஒரு கட்டத்துல அவனுடைய சித்திரவதை தாங்க முடியாம அவர்களும் அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த இடத்துலதான் போய் அங்க இருக்கக்கூடிய குகையில அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க, அவங்களும் போயிட்டாங்க, இன்னும் வரல, அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப என்னை வணங்காம வேற ஒருத்தவங்களும் அவங்க வணங்குறாங்களா, அப்ப அவங்க என்ன பண்ணக்கூடாது, நான் விடக்கூடாது உயிரோடன்னு சொல்லிட்டு அவனுடைய படைகளை எல்லாம் திரட்டிட்டு குதிரையில என்ன பண்றான், போறான். போகும்போது அங்க போய் அந்த குகையை அடைந்துடுறாங்க. அந்த குகையை அடைந்து பார்க்கும்போது அந்த நேரத்துல அந்த குகைக்குள்ள இருந்த அவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மன்னன் என்ன பிளான் பண்றான்னா, போய் என்ன பண்ணும், இப்ப இந்த குகையிலேயே இவங்களை வச்சு என்ன பண்ணிடணும், சமாதி கட்டிடணும், இவங்க இந்த குகையை விட்டு வெளியே வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த குகையுடைய வாசல் இருக்கு பாருங்க, அந்த குகையுடைய வாசலை முழுமையாக கல்லை வச்சு மூடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குகைக்குள்ளேயே மாட்டி வெளியே வர முடியாம, சாப்பிட முடியாம, மூச்சு விட முடியாம ஒரு கட்டத்துல இறந்துருவாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டான் இந்த மன்னன் வந்து கட்டளையிட்டனும் கூட இருந்த ஆட்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிப்பாய்கள்லாம் ஒரு பெரும் பாரமுள்ள ஒரு கல்லை வைத்து அந்த குகை வாசலை வந்து மூடி விட்டாங்க.
மூடி விட்டனும் அங்கிருந்து மன்னரும் மன்னருடைய படைகளும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போகும்போது அந்த படையில 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் யாருன்னு பார்த்தா அவர்கள் வந்து மன்னனுக்கு பயந்து மன்னனை வணங்குறாங்க. ஆனாலும் அவர்களுக்கும் ஏக இறை கொள்கை மேலெல்லாம் வந்து நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இருவர் அவங்க என்ன பண்றாங்க, நம்மளால இப்ப எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாது, ஆனா மத்தவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணட்டும் அப்படிங்கிறக்காக என்ன பண்றாங்கன்னா அவங்க இந்த தகவலை எல்லாம் ஒரு தாள்ல எழுதி என்ன பண்றாங்க, ஒரு மரப்பெட்டிக்குள்ள போட்டு அங்க இருக்கக்கூடிய குகைக்கு வெளியே அந்த வாசல் கிட்ட பக்கத்தால தனியா வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுல முழு தகவலும் இருக்கு. என்ன ஆச்சு, இதுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, யார் இருக்காங்க, அந்த மன்னர் பேர் என்ன, இப்படி மன்னர் தான் வந்து இதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா தகவலையும் போட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலங்கள் ஓடுது. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. 300 ஆண்டுகள் ஆகும்போது என்ன இருக்கும், அங்கிருந்த மக்கள் ஆகட்டும் மன்னர் ஆகட்டும் எல்லாருமே என்ன இருப்பாங்க, இறந்திருப்பாங்க. மாறி மாறி ஆட்சியெல்லாம் வந்திருக்கும். 300 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதே ஊர்ல இப்போ ஒரு மன்னர் இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாத்தீங்கன்னா மன்னரும் சரி மக்களும் சரி எல்லாருமே ஏக இறை கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி அவங்க ஏக இறை கொள்கையை பின்பற்றுவதன் காரணமாக இணைய வைக்கக்கூடிய மக்களாக இல்லை இந்த ஊர் அப்படிங்கிறது. இப்ப அந்த குகைவாசிகள் எப்படி எதிர்பார்த்தாங்களோ, அந்த தோழர்கள் எப்படி அந்த இளைஞர்கள் வெளியே போகும்போது ஆசைப்பட்டாங்களோ, எங்களுடைய ஊர் வந்து இணைய வைக்கிறதுக்கு இடமில்லாத ஊராக இருந்து உன்னை வணங்குறதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஊராக இருந்தாதான் நாங்க வாழ முடியும்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு அந்த மக்கள் வெளியே போனாங்க. புரிஞ்சுட்டு அந்த இளைஞர்கள் வெளியே போனாங்களோ அந்த நிலைமைக்கு இப்ப அந்த ஊர் மாறி இருக்கு 300 வருஷம் கழிச்சு. அதே நேரத்துல இப்ப அந்த ஊருக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கு. ஒரு பெரும் குழப்பம் போகுது. என்ன ஆச்சுன்னா அங்கிருந்த ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாம இறந்துட்டோம்னா அவ்வளவுதான், இனி நம்ம திரும்ப எழுப்பப்படவே மாட்டோம், அதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. இல்ல இல்ல நம்ம நிச்சயமாக எழுப்பப்படுவோம், நமக்கு மறுமைன்னு ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொரு சாரா சொல்றாங்க. இப்ப அந்த ஊர்ல என்ன ஆயிடுச்சு, எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். ஆனா அதுல வந்து இந்த 2 சந்தேகம் இருக்கு. இப்ப நமக்கு குர்ஆன் இருக்கு, நமக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை பத்தி எல்லாம் சொல்லிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாறு சொல்றாங்கன்னா அதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நபிமாரே இல்ல, பல தலைமுறைகளுக்கு முன்னாடி வந்த நபிமார் சொன்ன விஷயங்கள் தான் அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து அதுல ஒரு சிலர் வந்து நம்புவாங்க, ஒரு சிலர் வந்து அதுல வந்து முரண்பாடாக இருந்தாங்க. அதை வந்து மன்னர் காதுக்கு கொண்டு போறாங்க. மன்னர் வந்து இப்ப ரொம்ப யோசிக்கிறாரு, என்னுடைய ஊரே இப்ப வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல குழப்பத்துல இருக்கு, யா அல்லாஹ் தயவு செய்து எங்களுக்கு வந்து இதுல வந்து என்ன பண்ணு, நேரான வழியை காமிச்சிரு, மறுமை நாள் ஒண்ணு வருமா வராதான்னு எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாரு. அப்பதான் வந்து அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தூங்குனாங்களே குகைவாசிகள், அவர்களே அல்லாஹ் எழுப்புகிறான். எப்ப தூங்குனாங்க, அவங்க 300 வருஷத்துக்கு முன்னாடி தூங்குனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அல்லாஹ் அவர்களை எழுப்புகிறான். எப்படி எழுப்பப்படுகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பக்கம் வந்து ஆடு மேய்த்து வரக்கூடிய ஒருவர் வருவாரு. அப்ப வந்து என்ன ஆகும்னா அவரு தான் அந்த தன்னுடைய ஆடு மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல அந்த ஆடு மேய்ப்பவர் தான் அந்த கல்லை தள்ளுற மாதிரி, அதாவது அந்த வாயிலே க்ளோஸ் பண்ணாங்களே அந்த க்ளோஸ் பண்ண கல்லை தள்ளுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படி திறந்ததுக்கு அப்புறம், அப்படி தள்ளப்பட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா ஒளி உள்ளக்குள்ள போகும், அதுல சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இவர்கள் வந்து முழிச்சுக்கிறாங்க. எப்ப 300 வருஷம் கழிச்சு முழிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், 300 வருஷம் கழிச்சு முழிக்கிறாங்க.
முழிச்சுன்னு இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம தூங்கிட்டு இருந்தோம் இப்ப முழிச்சிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஒருத்தவங்க கேட்கறாங்க எவ்வளவு நேரம் ஆயிருக்கும், இன்னொருத்தவங்க சொல்றாங்க அரை மணி நேரம் ஆயிருக்கும்ட்டு. இல்ல இல்ல, இன்னொருத்தவங்க சொல்றாங்க நம்ம அரை நாள் கூட தூங்கியிருப்போம், ஏன்னா ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எவ்வளவு நேரம் தூங்கணும்னு கூட தெரியல. ஆனா எல்லாருமே தூங்கி எந்திரிச்சிருக்கோம், அவ்வளவுதான், நம்ம வந்து இன்னும் எதுவும் மாறல, நம்மளுடைய மன்னன் வந்து இன்னும் அந்த கொடுங்கோல மன்னன் தான் இருந்துட்டு இருக்கான், இந்த ஊர்ல இருந்து நம்ம வெளியே வந்து குகையில இருந்துட்டு இருக்கோம்னு மட்டும் அவங்களுக்கு அதுதான் வந்து தெரியுது. இந்த நிலைமையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சில காசுகள் வச்சிருந்தாங்க, வெள்ளி காசுகள். அந்த வெள்ளி காசுகளை எடுத்து கூட இருந்த ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து, நீ என்ன பண்ணு, மாறு வேஷத்துல போய் அங்க கடை வீதியில இருந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. அப்படி அனுப்பும்போது அவங்க பத்திரமா போயிட்டு வந்துடணும், மன்னன் கண்ணுல நம்ம மாட்டிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது இதெல்லாம் இப்படி மாறி இருக்குன்ட்டு. அங்க போய் கடை வீதிக்கு போறாங்க. போனோன்னு காசு கொடுக்குறாங்க. அதை வாங்கின கடைக்காரருக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த காசு இப்ப நாம புழங்கக்கூடிய காசே இல்லையே, இது ரொம்ப முற்காலத்து காசா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்கிருந்து அமைச்சர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அமைச்சரும் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆறாரு. ஷாக் ஆயிட்டு நீங்க யாரு என்ன, நாங்க விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் இவரும் பயந்து வேற வழி இல்லாம சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு அப்புறம் அந்த அமைச்சர் ரொம்ப ஷாக் ஆகி அவங்க கூட போறாங்க. போய் பாக்குறாங்க, குகையில எல்லாமே பாக்குறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த பெட்டி இருந்துச்சு பாருங்க, முதல் தடவை அந்த 2 பேர் வந்து எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு அது அவங்களுக்கு கிடைக்குது. அதுல இருக்கக்கூடிய தகவலை பாக்குறாங்க. அப்பதான் அவங்க புரிஞ்சுக்க முடியுது, ஆமா 300 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு மன்னன் இருந்தான், நீங்க சொல்லக்கூடிய பேர்ல இப்படிதான் வந்து இந்த ஊர் இருந்துச்சு, அப்ப நீங்க அந்த மக்கள் தான், அப்ப 300 வருஷமா நீங்க உயிரோட இருந்திருக்கீங்க, அதுவும் நீங்க தூங்கி இப்பதான் எந்திரிச்சிருக்கீங்கன்னா 300 வருஷமா நீங்க தூங்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அமைச்சருக்கே வந்து இதை சொல்லும் போது ஷாக் தான். அது இல்லாம அந்த குகைவாசிகளுக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வியந்து பாக்குறாங்க. இருங்க உங்களை நான் மன்னன்ட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு விஷயத்த மன்னன்ட்ட சொல்றாங்க. மன்னன் வராங்க. மன்னன் வந்து பார்த்துட்டு அல்லாஹ்விற்கு சஜிதா செய்யறாங்க. எப்படி ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் கிளியர் பண்ணிட்டான் பாரு, தூங்குனவங்களை 300 வருஷம் கழிச்சு அல்லாஹ் எழுப்புறானா, அப்ப மரணிச்சவர்களை எத்தனை ஆண்டு கழிச்சும் அல்லாஹுவால எழுப்ப முடியும், மறுமைங்கிறது ஒண்ணு வரும் அப்படிங்கக்கூடிய இதை வந்து அல்லாஹ் எங்களுக்கு காட்டி விட்டான், நாங்க கேட்ட துவாவை அல்லாஹ் வந்து நிறைவேற்றி விட்டான்னு சொல்லி அந்த மன்னன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குகைவாசிகளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த குகைவாசிகள் குகையில போய் படுத்து தூங்கிடுறாங்க. தூங்குனவங்க அப்படியே மஃபாத் ஆறாங்க. இந்த குகைவாசிகளுடைய குகைகளை வந்து நேரடியாகவே நம்ம வீடியோல நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் போட்டிருந்தோம். அங்க வந்து பார்த்தா குகை இருக்கும், அதுக்குள்ள வந்து ஒரு நாயுடைய மண்டை ஓடும் எலும்பு துண்டும் இருக்கும். அது இல்லாம அந்த தோழர்களுடைய எலும்பு துண்டுகள்லாம் இருக்கும். அல்லாஹ் அந்த நாயை கூட அவர்களுக்காக வந்து காவலாக ஆக்கியிருந்தான். இன்னைக்கும் கூட மியூசியம்ல வச்சிருக்காங்க. அல்லாஹுடைய அத்தாட்சி பறைசாட்டக்கூடிய விஷயமாக இருக்கு. அதாவது அல்லாஹிற்காக ஒரு விஷயத்தை நம்ம ஈமான் கொண்டு அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து அவர்கள் ஒரு துவா செய்தார்கள். அந்த துவாக்காக அல்லாஹ் அவர்களை முஸ்லீமாகவே வாழ செய்து மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுத்தான். அவங்க வாழ்ந்து மரணிக்கும் போது அவங்க அந்த ஊரே மாறி இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வை பார்த்தான். அந்த ஊருக்கும் அது வந்து ஒரு அத்தாட்சியாக மாறுச்சு, அந்த தோழர்களுக்கும் ஒரு அத்தாட்சியாக மாறுச்சு. அதே மாதிரி அந்த ஒரு துவாவை ஓதக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில அல்லாஹ் அதிசயத்திலும் அதிசயத்தை நிறைவேற்றி நம்ம நிலைமையை மாத்தி பல அத்தாட்சியங்களை நமக்கு தந்தருள்வான். அப்படி அவர்கள் வந்து அந்த குகைக்குள்ள போய் தஞ்சமடைந்தனும் கேட்ட துவா தான் இந்த துவா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன் வாயிலனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா என்னுடைய ரப்பே, ஆத்தினா எனக்கு நீ வழங்கு, மில்லதுன்க ரஹ்மத்தன் சிறப்பு மிக்க உன்னுடைய அருளை, வாயிலனா மின் அம்ரினா ரஷதா என்னுடைய காரியங்களை நீ ஒழுங்குபடுத்துவாயாக அர்த்தம். அப்படின்னா உன்னுடைய சிறப்பான அருளை எனக்கு வழங்கி என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி எங்களை வந்து வெற்றி பெற செய்வாயாகங்கிறதா இதனுடைய அர்த்தம். நீங்க இதை வந்து உறுதியோட ஓதிவாங்க. இதை நம்ம ஓதுறதுனால அல்லாஹும் நம்மளுடைய காரியங்களை பொறுப்பேற்றுப்பான். எந்த ஒரு தடையும் வந்து இந்த துவாவை நம்ம ஓதுறதுனால நம்ம விஷயத்திலிருந்து விலகி நம்மளுடைய செயல்கள் எல்லாமே அல்லாஹுடைய கிருபையினால வந்து வழி நடத்தப்படும். ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அதே நேரத்துல இதை எப்ப ஓதலாம்னு கேட்டா இத்தனை முறைதான் ஓதணும், இத்தனை நாள் ஓதணும் அப்படின்லாம் கிடையாது. துவாவை பொறுத்தளவுக்கு பார்த்தா நமக்கு எப்பயெல்லாம் தேவை இருக்கோ அப்பையெல்லாம் ஓதலாம். ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு சொன்னா ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி ஓதிக்கொள்ளுங்க. அப்படி மறந்துட்டா கூட நீங்க காலையில மாலையிலன்னு சொல்லிட்டு எப்பயெல்லாம் ஞாபகம் வருதோ அப்போ ஓதிக்கோங்க. இதை ஓதுறதுனால அல்லாஹுடைய கிருபையை கொண்டு உங்களுடைய காரியங்கள் லேசாகும்.